எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா Power Trac 439 ஆடிஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Power Trac 439 RDX இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க, 12வது மாதம். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2023ங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டர் எடுத்தது 2023ங்க. வண்டியோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு 41 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பற்றி உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1600 ஹவர்ஸாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. லைட்டாக கேஜுவல் மட்டும் உங்களுக்கு ஓட்டிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்கும். Power Trac 439 tractor ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப்பு எதுவுமே கிடையாதுங்க. சென்டர் கியர் டைப்பு. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. பேப்பரு என்ஓசி கையில் இருக்குங்க. லோன் ஆப்ஷன் உங்களுக்கு லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 4,40,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோ லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.